அழகு என்பதை கூறிக்கொண்டு, ஆம், சிவசெல்ல மாரிமுத்துக்கு சிறப்பான வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு, அடுத்து நாங்கள் இல்லை புரியாமை இல்லை, பிடிவாதம்தான் தேவை என்று அந்த விரிசலுக்கு காரணம் பிடிவாதம் தானோ என்று ஒரு எண்ணம் தோன்றுகின்றது. ஆம், வாருங்கள் கங்கா ஸ்டாலினை அழைக்கின்றேன், வாருங்கள். மைக் எடுங்க, மைக்.
அனைவருக்கும் இனிய உற்சாகமான மாலை வணக்கம். அழகன் முருகன் தாழ் பணிந்து அன்னை தமிழை வாழ்த்தி வணங்கி விடயத்துக்குள் வருகின்றேன். முதலில் இத்தளத்தை தந்து எங்களுக்கு வளமாக்கும் அதிபர் திரு நடாமோகன் அவர்களுக்கு நன்றி கூறிக்கொண்டு, அடுத்தது தலைமையேற்றிருக்கும் உங்களுக்கு வாழ்த்துக்கள் கூறிக்கொண்டு, அத்துடன் எங்களுடன் என் தளத்திலும் எதிர்த்தளத்திலும் கருத்து கூறியவர்களுக்கும் வாழ்த்துக்கள் கூறிக்கொண்டு நிகழ்ச்சிக்குள் வருகின்றேன்.
ம் ம்
முதலில் வந்து எதிர்த்தரப்பினர் சொன்ன ஒரு கருத்துக்கும் ஒரு சின்ன விளக்கம் தருகின்றேன். கீதா சகோதரி சொல்லியிருந்தா, அவர்கள் எனக்கு பிடித்தது என்றால் பிடித்தது தான் என்னும் பொழுது அங்கே பிடிவாதம் தொக்கி நிற்கிறது.
ம்
அடுத்தது திரிபுர சுந்தரி சொன்னா சுயநலம், இப்படித்தான் இருப்பேன் இப்படித்தான் என்னும் பொழுதும் அங்கேயும் பிடிவாதம் தான் தொக்கி நிற்கின்றது. அடுத்ததாக கடைசியாக கூறிய சகோதரர் சொன்னார், லட்டு சாப்பிட கொடுக்க அவ வேண்டாம் என்று சொன்னது அங்கேயும் பிடிவாதம் தான், நான் சாப்பிட மாட்டேன் என்று நின்றது அங்கேயும் பிடிவாதம் தான்.
<laughs>
சரி, இப்பொழுது என்னன்னு சொன்னா இந்த பிடிவாதம், இந்த வாதம் பிடித்தால் என்ன நடக்கும், அத மாதிரித்தான் வாதம் பிடி.
ம்.
சரி, இன்னும் ஒரு கருத்தை பார்க்கலாம். வாதம் பிடி, அதாவது வாதித்து கொண்டே பிடித்து கொண்டிருந்தால் என்ன நடக்கும்? ஆனபடியா இந்த பிடிவாதம் வந்து குடும்பத்துக்குள் குடும்பத்துக்கு விரிசலுக்கு பிடிவாதம் தான் காரணம் என்று சொல்லி, அன்றைய கால பெண்களின் பிடிவாதத்தால் போர் அல்லவா நடந்தது.
ஓ, அது நல்ல.
உதாரணத்துக்கு கண்ணகி, இந்த கைகேயி திரௌபதி அவர்களால் அந்த பிடிவாதத்தால போரே நடந்தால் நல்ல காலம். இந்த காலம் அப்படி இல்லை, குடும்பத்துக்குள்ளதான் விரிசல் வருகின்றது என்று சந்தோஷப்படுவோம். இந்த காலகட்டத்தில் வந்து அதாவது வந்து திருக்குறள்ல கூட முதலில் இல் வாழ்க்கை, அதாவது குடும்பம் எப்படி இருக்க வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்றதை திருக்குறள்ல வள்ளுவர் 5ஆம் அதிகாரத்துல கொடுத்து 6ஆம் அதிகாரத்துலதான் கொண்டு வரார் வாழ்க்கை துணை எப்படி இருக்க வேண்டும், அது கணவனாகட்டும் மனைவியாகட்டும். அப்ப வந்து இல்வாழ்க்கை இப்படி இருக்க வேண்டும், அப்படி இருப்பதற்கு வாழ்க்கை துணை நலம் இப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லி கூறுகின்றார். ஆனால் அது வந்து எங்கள காலத்துல நாங்கள் அந்த வழி நடந்து அது சரியாக இருந்தது. ஆனால்